நான் உங்கள் பழனிவேல்ராஜன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாங்கள் கிராமத்தை சார்ந்தவங்க. இருந்தாலும் நாங்கள் எதுக்கு இந்த கிராமத்தில் இருக்கணும்னா, இது எங்கள் பூர்வீகம், இது எங்கள் உரிமையும் கூட. கிட்டத்தட்ட 5 தலைமுறை 6 தலைமுறையாக எங்களுக்கு விவரம் தெரிய வரையும் எங்கள் தாத்தா பாட்டன் முப்பாட்டன் எங்கள் காலம் தொட்டு இந்த ஊரில் தான் இருக்கோம் நாங்கள். இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். இந்த ஊரை விட்டு நாங்கள் எங்கேயும் போக முடியாது. அப்படி போனாலும் பக்கத்தில் சிவகங்கை ஒரு 2-3 கிலோமீட்டரில் தான் எங்கள் உறவினர்கள், பங்காளி, மாமா எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. நான் இன்னும் சில பேர்லாம் இந்த ஊரில் தான் இருக்கிறோம். எங்கள் சாமி அப்படி எங்களை யாரையும் இந்த ஊரை விட்டு வெறுங்கையாக அனுப்புனதே கிடையாது. அவர் எவ்வளோ தூரம் எங்களுக்கு நாங்கள் அவருக்கு உதவி செஞ்சுருக்காருன்னா அவர் சொல்ல வார்த்தையே இல்லை. என்ன நாங்கள் இன்றைக்கி இந்த ஊரில் இவ்வளோ தூரம் ஓரளவாவது இன்றைக்கி நல்லா இருந்து வாழ்கிறோம்னா அந்த ஊரில் எங்கள் சாமி தான் காரணம். அது நான் முனீஸ்வரன் சொல்ல கண்டங்கத்தா முனீஸ்வரன் சொல்கிறது. டைரெக்டாக வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் மற்றபடி வீடியோஸ் எல்லாம் அவர் எடுக்க முடியாது. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அந்த ஏரியாவே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது ரொம்ப வளமான பகுதி. ரெண்டாவது ஒரு வானம் பார்த்த பூமி தான். நீர்நிலையை வந்து பனைமரம் நிறையா இருக்கும், சுற்றி நீர்நிலை நிறையா இருக்கும். இந்த கோயிலை டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டோம். எங்கள் மூத்தவர்கள்லாம் பெரியப்பா, சித்தப்பா, எங்கள் அத்தை, மாமா அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரொம்ப வனமாக கிடந்த இடம் இது. இதை இப்போ நாங்கள் டெவலப் பண்ணி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 1500 பேர் சாப்பிட்ற மாதிரி அசைவ அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அது ஒரு 40 வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து அது அன்னதானம் பண்ணுற பொருட்களை எதுவுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டோம். இது எவ்வளோ இருக்கோ அதை எல்லாத்தையும் போட்டுட்டு நாங்கள் அன்னதானமாக முடிச்சுட்டு போவோம். இதில் என்ன ஒரே ஒரு பெரிய விஷயம்னா, எங்களை போலவே இன்னமும் வர்ற தலைமுறைகள் அனைவரும் வந்து ஆண்டாண்டு காலம் அந்த அன்னதானத்தை தொடருங்கிறது எங்களோட விருப்பம். இந்த மண்ணும் இந்த சாமி இந்த வாழ்வு எல்லாமே எங்களுக்கு இந்த கிராமம் கொடுத்தது, இந்த எங்கள் சாமி கொடுத்தது தான், எங்கள் முன்னோர்கள் கொடுத்தது குறிப்பாக. அதனால இதை தான் நாங்கள் விரும்புகிறோம் வியூவர்ஸ்.